Tamilan Tech Astro Review YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த சேனல் மூலமாக தொழில்நுட்பம், ஜோதிடம், கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம், உடற்பயிற்சி, ஆன்மீகம் போன்ற பயனுள்ள வீடியோக்கள் பதிவிடப்படும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி நன்றி.
जब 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 बाजे यादों की बंसी, तब तब दिल उड़ जाए बन के गीतों के पंछी।
வாழ்க்கையில. ஏன்னா இப்போ ஒரு கல்யாணம் நடக்குது, நம்ம தங்கச்சிக்கே கல்யாணம், திடீர்னு ஒரு விஐபி வந்துடுறாரு, சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். நீங்க யாரை போய் எந்திரிங்கன்னு சொல்ல முடியும்? கீழே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, யாரை எந்திரிங்கன்னு சொல்ல முடியும்? நம்ம அப்பா அம்மாவை சொல்ல முடியாது. அப்பா எந்திரிங்கப்பான்னு சொல்ல முடியுமா? முடியாது. கரெக்டா? மாப்பிள்ளை பொண்ணை எந்திரிங்கன்னு சொல்ல முடியாது. நம்ம தங்கச்சி தான் எந்திரிலாம் சொல்லிட முடியாது. கரெக்டா? இப்ப யாரை எந்திரிக்க சொல்ல முடியும் அப்படின்னா, அங்க நம்ம ஃப்ரெண்டு உட்காந்துருந்தா மாப்பிள்ளை எந்திரிச்சுக்கடா டே, நண்பா எந்திரிச்சுக்கடா டே, ஒரு விஐபி வந்துட்டாரா எந்திரிப்பான். ஏன்னா நட்புல மட்டும்தாங்க ஈகோ கிடையாது, ஒரு அகங்காரம் கிடையாது. நட்புல மட்டும்தான் எதிர்பார்ப்பு கிடையாது. மனைவி கடவுள் கொடுத்த வரம், அம்மா கடவுளாய் வந்த வரம், அப்பா கடவுளாய் தன்னை மாற்றி கொண்ட வரம், நண்பர்கள் கடவுளுக்கே கிடைக்காத வரம்.
இந்த வீடியோவை பார்க்கும் அன்பர்கள் இது போன்ற வீடியோவை பார்க்க விரும்பினால் Tamilan Tech Astro Review YouTube channel subscribe செய்யவும். மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் தவறாமல் லைக் செய்யவும், உங்களை போன்ற நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும், உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். To choose your life partner, kindly visit K S K matrimonial dot com. Thank you.